அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு எங்கள் வீட்டு பெருமாளுக்கு நடந்த சிறப்பு பூஜை மற்றும் அவருக்கு என்னென்ன நெய்வேத்தியம்லாம் படைச்சிருக்கோம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க பெருமாளை தரிசிக்கலாம். புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு எங்கள் வீட்டு பெருமாளுக்கு விசேஷ அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. இப்போது பெருமாளுடைய நேத்திர தரிசனத்தை பார்க்குறோம். அடுத்ததாக பெருமாளுடைய திருவடியை தரிசிக்கிறோம். அப்படியே இங்கே பார்த்தா ஒரு குட்டி கிருஷ்ணர் இருக்காரு. இந்த கிருஷ்ணரை எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. மீண்டும் ஒரு முறை பெருமாளின் அழகை ரசித்தவாறு அவருடைய அருளை பெறுவோம். இப்போ புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு பெருமாளுக்கு என்னென்ன நெய்வேத்தியெல்லாம் படைச்சோன்றதை பார்க்கலாம். முதலில் பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் புளியோதரை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. பிறகு தயிர் சாதமும் பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. பிறகு சுண்டல் பெருமாளுக்கு படைக்கப்படுகிறது. அடுத்ததாக பெருமாளுக்கு ரொம்பவே பிடிச்ச வடையும் இலையில படைக்கப்படுகிறது. அடுத்ததாக பெருமாளுக்கு நடந்த தூபதீப ஆரத்தியை காணலாம். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் நடந்த புரட்டாசி பூஜையை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் வர இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.